Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே அப்பச்சி வந்து ராஜாங்கத்திட்ட சொல்கிறாங்க, எப்பா ராஜாங்கம், இந்த வீட்டில் எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்குன்னு ஒரு ஆளை சொன்னால் நான் தமிழை தான்ப்பா சொல்லுவேன். தமிழ் தான்ப்பா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உயிரையும் காப்பாற்றி இன்றைக்கி நம்ம உசுரோடு இருக்கோம்னா காரணமே தமிழ் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா அப்பச்சி. இதை கேட்ட ராஜாங்கம், ஆமாம்மா, வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் இன்றைக்கி இருக்கோம்னா அது தமிழ் தான். எனக்கு தமிழ் மேலே எந்த கோபமும் இல்லை. ஃபஸ்ட்டு இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனால் அது வந்து சேதுக்கு செஞ்ச தப்பை நினச்சிட்டு நான் கோவப்பட்டு பேசுனது உண்மைதான். ஆனால் இப்போ இருக்க சூழல் பார்த்தா அந்த தமிழ் செஞ்சது எத்தனையோ தப்பு பண்ணியிருந்தாலும் அத்தனைக்கு தப்புக்கு மேலேயும் நன்மையும் பண்ணிட்டா. அப்பனா என்னப்பா, அவள் அங்கே இருக்கிறதுக்கு இங்கே வீட்டுக்குள்ளே கூப்பிடலாம்லா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடில் ராஜாங்கத்துக்கு, அம்மா நீ சொல்றது சரிதாம்மா, ஆனால் இதுக்கு நான் சம்மதிச்சாலும் அந்த பொண்ணு சம்மதிக்குமான்னு தெரியலை. ஆனால் இதுக்கு மேலே அந்த முடிவு எடுக்கிறது யார்? நம்ம சேது தான். அப்போனா அந்த பிள்ளைய கூப்பிட்டா வரப்போகுது. எம்மா நீ கூப்பிட்டா நான் கூப்பிட்டா அது நல்லா இருக்காது. அவன் நம்ம சேது போய் கூப்பிடட்டும். கூப்பிட்டு என்னைக்கு உள்ளே வரணும்னு ஆசைப்படுறானோ அன்னைக்கு ஆசைப்பட்டது நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ராஜாங்கம். இதை கேட்ட நம்ம சாவித்திரிக்கு இந்த சைடில் நின்றுட்டு வயிறு எரியுது. எடி நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்கடி அப்படின்னு இவ ரெண்டு பேரும் ஆத்தாளும் மகளும் அடுத்த பிளான் போட ஆரம்பிக்காங்க. உடனே சேது உட்கார வச்சு பேசவும், எம்மா எனக்கு வந்து கோவமே இல்லை, தமிழ் மேலே எத்தனையோ கோபம் இருந்தாலும் இப்போ தமிழ் கூட நான் சேர்ந்து தான் வாழ போகிறேன் அப்படின்னு சேதும் சொல்லியிருந்தாரு. இதை கேட்ட எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. இங்கே சைடில் இருக்கக்கூடிய சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயிறு எரியுது. இந்த சைடில் எப்படியாவது இவங்களை பிரிக்கணுமேனு சாவித்திரி போய் நேராக ஈஸ்வரிகிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்த வேலைக்கு இப்போ சேதும் தமிழும் ஒன்று கூடிட்டாங்க. இப்போ வந்து இந்த வீட்டுக்குள்ளே அவனை சீக்கிரமாக கூட்டு வர போகிறான் சேது. இப்போ என் அண்ணனும் சம்மதிச்சிட்டான். நீங்கள் பார்த்த வேலைக்கு இவ்வளோ விஷயத்த செஞ்சு செஞ்சு தாரேன்னு சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்த எல்லாத்தையும் ஒன்று கூட்டுறீங்க அப்படின்னு சாவித்திரி ஈஸ்வரியை திட்டுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு அது எப்படி நடக்காது, இதை என்ன செய்கிற மட்டும் பாருங்க அப்படின்னு ஈஸ்வரியும் சொல்கிறாங்க. இந்த சைடில் அந்த தமிழை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வீட்டில் எல்லாரும் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையை அத்தனையும் கெடுத்த அந்த தமிழும் சேதியும் பழி வாங்காமல் விடமாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட தாமரைக்கும் ஈஸ்வரிக்கும் பயங்கரமாக வாக்குவாதம் ஓடுது. பார்ப்போம் இந்த தமிழை எப்படி வீட்டுக்குள்ளே வரான்னு, இந்த சவாலில் நீங்கள் ஜெயிக்கிங்களா நான் ஜெயிக்கத்தாங்களான்னு பார்ப்போம். எப்படியும் சேதை வந்து நான் தமிழ் கூட சேரவே விடமாட்டேன் அப்படின்னு தாமரையும் சொல்கிறாங்க. இந்த சைடில் நம்ம தாமரைக்கோட அம்மா சொல்கிறா, சாவித்திரி பாருங்க, நான் வந்து இந்த குடும்பத்தை இம்மளை சின்ன சின்னமாக பிரித்து அந்த தமிழை வீட்டுக்குள்ளே வரவிடாமல் நான் ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடில் ஈஸ்வரியும் நானும் செய்கிறேன் அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்து சண்டையை அடுத்தடுத்து செய்ய தயாராகிறாங்க. அடுத்தடுத்த எபிசோட் இப்படி தான் நண்பர்களை போகுது.